அனைவருக்கும் வணக்கம். இதய கீதம் நிகழ்ச்சியின் 7வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து டிஆர் மகாலிங்கம் அவர்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 1959 ஒரு படம் வருது. படத்தோட பேர் அபலை அஞ்சகம். இதில் டிஆர் மகாலிங்கத்துக்கு வந்து ரெட்டை வேடங்கள். ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னா மெட்ராஸ் ரவுடி கேரக்டர். இதில் டிஆர் மகாலிங்கம் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. டிஆர் மகாலிங்கத்தோட ரசிகர்களே டிஆர் மகாலிங்கம் இப்படி ஒரு பாட்டு பாடுவார்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, கர்நாடக இசையில கலக்கி கொண்டிருந்த டிஆர் மகாலிங்கம், மெல்லிசை பாடல்களை கணீர்னு பாடிட்டு இருந்த டிஆர் மகாலிங்கம் முதல் தடவையா கானா ஸ்டைலில் ஒரு பாட்டு பாடியிருப்பார். கே.வி. மகாதேவன் இசையில தஞ்சை மாரிமுத்து அவர்கள் எழுதிய இருந்தா நவாப் ஷா இல்லாவிட்டா பக்ரிஷாங்கிற ஒரு பாடலை டிஆர் மகாலிங்கம் பாடியிருப்பார். அவரோட ஸ்டைல்லேருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு ஸ்டைல் இந்த பாட்டு. ஆனால் இந்த பாட்டும் வந்து ஒரு சூப்பர் ஹிட் பாட்டானது.
இருந்தா நவாசா இல்லாவிட்டா பகிரிதா, இருக்கும் வரை அனுபவிச்சு பார்க்கலாமே தமாஷா, இருக்கும் வரை அனுபவி.
1960ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் ஆட வந்த தெய்வம். டிஆர் மகாலிங்கம், அஞ்சலி தேவி நடித்த இந்த படத்திற்கு வந்து இசை கே.வி. மகாதேவன். இதில் மருதகாசி எழுதிய ஒரு பாடல் கோடி கோடி இன்பம் பெறவே தேடி வந்த செல்வம். இந்த பாட்டு வந்து படத்தில் 3 முறை வரும். ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா டிஆர் மகாலிங்கமும் சுசிலாவும் பாடுவாங்க. இன்னொரு முறை பி லீலாவும் சுசிலாவும் பாடியிருப்பாங்க. அப்புறம் டிஆர் மகாலிங்கம் மட்டும் தனியாக இந்த பாட்டை பாடியிருப்பார். இந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
கோடி கோடி இன்பம் தரவே தேடி வந்த செல்வம் கொஞ்சம்.
ஆட வந்த தெய்வம் படத்தில் அப்படியே டிப்பிக்கலாக கேவி மகாதேவன் ஸ்டைலில் ஒரு பாட்டை கேவிஎம் கொடுத்துருப்பாரு. சொட்டு சொட்டுன்னு சொட்டுது பார் இங்கே, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பார் எங்கேன்ட்டு டிஆர் மகாலிங்கமும் சுசிலாவும் பாடியிருப்பாங்க. படத்தில் வந்து எல்லா பாடலுமே நல்லா இருந்தாலும் இந்த பாடல் வந்து சூப்பர் ஹிட் பாடல்.
சொட்டு சொட்டுன்னு சொட்டுது பாரு இங்கே,
மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாரு அங்கே.
1960ஆம் ஆண்டு கவிஞர் கண்ணதாசன் தயாரித்த கவலை இல்லாத மனிதன் படத்தில் டிஆர் மகாலிங்கம் ஒரு பாடல் பாடியிருப்பார் மெல்லிசை மன்னர்களோட இசையில. நான் தெய்வமா இல்லை நீ தெய்வமான ஒரு பாட்டு. இந்த பாட்டும் ஒரு ஹிட் சாங்.
நான் தெய்வமா இல்லை நீ தெய்வமா, நமக்குள்ளே யார் தெய்வம் நீ சொல்.
1960ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் ரத்னபுரி இளவரசி. இதில் டிஆர் மகாலிங்கமும் ஈவி சரோஜாவும் நடிச்சிருப்பாங்க. டைரக்ஷன் டிஆர் ராமண்ணா, இசை மெல்லிசை மன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இதில் வந்து மொத்தம் 13 பாடல்கள். அதில் 3 பாடல்கள் வந்து டிஆர் மகாலிங்கம் பாடியிருப்பார். இதில் ஒரு டூயட் டிஆர் மகாலிங்கமும் ஜானகியும் பாடியிருப்பாங்க. படிக்க படிக்க நெஞ்சில் இனிக்கும் பருவம் என்ற காவியம்ங்கிற பாட்டு. இது ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
படிக்க படிக்க நெஞ்சில் இனிக்கும் பருவம் என்ற காவியம், பார்க்க பலருமே காதலின்பவோ.
ரத்னபுரி இளவரசி படத்தில் 13 பாடல்களுமே வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் எழுதியிருப்பார்.
இதில் டிஆர் மகாலிங்கம் ஒரு அருமையான பாடலை பாடியிருப்பார். காதலுக்கு 4 கண்கள், கள்வனுக்கு 2 கண்கள், காமுகரின் உருவத்திலே கண்ணுமில்லை காதுமில்லைன்னு எழுதியிருப்பார். அவ்வளோ ஒரு கருத்து செறிவுள்ள பாடல் இந்த பாடல். இந்த பாடலும் ஹிட் ஆனது.
காதலுக்கு 4 கண்கள், கள்வனுக்கு 2 கண்கள், காமுகரின் உருவத்திலே கண்ணு.
1958 மாலையிட்ட மங்கை படம் ரிலீஸ் ஆகுது, மாபெரும் வெற்றி. ஆனால் அதை தொடர்ந்து வந்த அமுதவல்லி, ரத்னபுலி இளவரசி, ஆட வந்த தெய்வம், கவலை இல்லாத மனிதன், தந்தைக்கு பின் தமையன், மணிமேகலை போன்ற படங்களில் வந்து பாடல்கள் நல்லா இருக்கு. ஆனால் படம் வந்து ஃபெயிலியர் ஆகிடுது. 1958 தொடங்கிய மறுவாழ்வு வந்து 1967ஆம் ஆண்டு சிவாஜி நடித்த ஸ்ரீவள்ளி படத்தோட முடங்கியது. 1945 வந்த ஸ்ரீவள்ளியில் இவர் வேலனா நடிக்கிறாரு டிஆர் மகாலிங்கம். ஆனால் 1961 வந்த ஸ்ரீவள்ளியில் இவர் வந்து நாரதராக நடிக்கிறாரு. இந்த படத்துலையும் பாடல்கள்லாம் நல்லா இருக்கு, ஆனால் படம் ஃபெயிலியர். இதோட டிஆர் மகாலிங்கத்தோட திரை வாழ்க்கை முடங்கியது. 1960களில் வந்து டிஆர் மகாலிங்கத்துக்கு பேர் சொல்லும்படி அமைந்த ஒரே படம் வந்து 1965ஆம் ஆண்டு வெளியான திருவிளையாடல் படம் தான். இதில் கேவி மகாதேவனோட இசையில் இசைத்தமிழ் நீ செய்த அருண் சாதனைன்னு ஒரு பாடலை பாடியிருப்பார். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒருவனுக்கு அவனுடைய மனவேதனையும் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு பாடல். இதை வந்து ரொம்ப அழகாக ரசித்து பாடியிருப்பார் டிஆர் மகாலிங்கம்.
தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே
இந்த பதிவில் மகாலிங்கம் அவர்கள் பாடிய ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.